ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு நம்ம Poornima கதறி கதறி அழற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. பாவம் இந்த bigboss வீட்டில் அவங்க எனக்கு தெரிஞ்சு இது ஆறாவது வாட்டியோ ஏழாவது வாட்டியோ கண்ணீர் மல்க கலங்கி அழுகுறாங்க. காரணம் அவங்களுடைய தோழி, பெண் தோழி மாயா வந்துட்டு அவங்கள வந்துட்டு கடுமையாக தாக்கிட்டாங்க. கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, அவ்வளோ கடுமையாக தாக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு போட்ட விதை Vichithra போட்டது. எவ்வளோ அழகாக கோத்து விட்டாங்க தெரியுங்களா? நேற்று வந்து யார் சேஃப் கேம் விளாட்றா சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பித்தாங்க. Poornima வாய் கொழுப்பில் மாயான்னாங்க. உண்மையாக தான் சொன்னாங்க. உடனே மாயா டென்ஷன் ஆகிடுச்சு, என்னையவே சொல்கிறீங்களா சொல்லிட்டு அவங்க இவங்கள சொல்ல மாறி மாறி வந்துட்டு குழந்தையும் தெய்வம் ஒன்று சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக மாறி மாறி கலாய்ச்சிக்கிறாங்க பாருங்க. அப்புறம் மாதிரி கேவலமாக கலாய்ச்சிக்கிட்டாங்க. பார்க்கறதுக்கு நம்மளுக்கு சிரிப்பாக இருந்துச்சு, நல்லா கலாய்ச்சிக்கங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுலேயும் குறிப்பாக மாயா என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களை வந்துட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து கேவலமாக சொன்னாங்க, அதெல்லாம் வந்து நான் வந்து மாற்றணும், அப்படி எப்படி நீங்கள் சொல்லலாம்னு உங்களுக்காக நான் லூசுமாக நின்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் என்னை தப்பாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தப்பான பேர் வரக்கூடாதுன்னு நான் வந்து உங்களுக்கு கேவலமான விஷயங்கள் வந்துடக்கூடாதுன்னு நான் உங்களுக்காக அந்த விஷயங்களை மறைச்சி கரெக்டான விஷயங்களை காமிச்சிருக்கேன். இது வரைக்கும் கேமரா முன்னாடி தப்பாகிடக்கூடாது. ஆனால் நீங்கள் டைரெக்டாக என்னை வந்து சேஃப் கேமு அதுவும் எனக்கு மட்டும் தான் தெரியும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது நீங்கள் பண்ணது ரொம்ப த தப்பான விஷயம்ன்ற மாதிரி சொன்னவொடனே இவங்களுக்கு ஒரு மாதிரி இதுவாகிடுச்சு, அப்படியே அப்செட் ஆனாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. செம்மையாக அப்படியே கண்ணீர் வருது. அதுவும் எப்படின்னா, ஒரு வாட்டி வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோடு வர்றதுக்காக அதுக்கு முன்னாடி காலையில் செம்மையாக உட்காந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க, விஷ்ணு ஏதாவது ஏதாவது சொல்லிட்டு வரோன்னு பயமாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி சீன் போட்டாங்க பாருங்க. அந்த மாதிரி வந்துட்டு இங்கே அதை விட பயங்கரமான கண்ணீர் வருது. என்னம்மா ஏம்மா இப்படி அழுவுறீங்கன்னா, என்ன மாயா ஏமாத்திட்டன்ற மாதிரி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் மாயா வந்துட்டு உங்களுக்கே தெரியும், Poornima அழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வந்துட்டு சப்போர்ட் பண்ணி அப்படியே சமாதானம் பண்ணுற விஷயங்களை வந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஆரம்பித்து அப்போ வந்துட்டு விடுங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்ல, ஆனால் இவங்க சொல்லிடுறாங்க, இல்லைங்க எனக்கு வந்து கேம் விளையாட தெரியாது, நான் ஒரு சரியான பேக்கு மக்கு, ஆனால் எல்லோரும் என்னை வந்துட்டு நல்லா சூப்பரான கேம் விளையாடுற ஒரு பிளேயர் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அழுதுட்டு உண்மையை வேறு சொல்லிட்டாங்க. செம மாதம் இருந்துச்சு. பட் இது எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு நாசமாக போனால் நல்லா இருக்குன்ற மாதிரி மக்கள் வந்து கருத்தை தெரிவிக்கிறாங்க. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த Poornima உண்மையிலேயே அழற மாதிரி தான் இருக்கா, இல்லை அன்னைக்கு மாதிரி நடிக்கிறாங்களா? மறக்காமல் சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.